அன்பார்ந்த முருக சொந்தங்களுக்கு வணக்கம். எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு சத்தியமங்கலம் பகுதியில் இருக்கேன். இந்த காணொலி எடுக்கிற நாள் வந்து வியாழக்கிழமை செப்டம்பர் 11. கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் தூரமாக இருக்கிற இந்த ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்கு ஏன் என்னை முருகர் வர வச்சார்? சென்னையில் வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் 2-3 கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அதே மாதிரி விழுப்புரம், பாண்டிச்சேரி அந்த பகுதியில் கூப்பிடும்போது கூட நான் முருகர்கிட்ட உத்தரவு கேட்குறேங்க. கேட்டு ஆமுன் வந்துச்சுன்னா வரேங்க அப்படின்னு சொல்கிறப்பெல்லாம் எதுக்குமே ஆமுன்ட்டு வரல. அப்படி இருக்கும்போது சரி இதுக்கப்புறம் நம்ம கும்பாபிஷேக பணிகள் வந்து இந்த மாதிரி விழாவுக்கு வந்து போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வேற ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிட்டாங்க. அப்பயும் நான் அவங்ககிட்ட சொன்னேன், ஐயா நான் 4-5 கோயிலுக்கு உத்தரவு கேட்டேன், வேண்டான்னு சொன்ன வந்தேன்னா நானும் விட்டுட்டேங்க. பரவாயில்லைங்க, நீங்கள் என்னோட சிறந்த முருக பக்தர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, முருகர் அடியார்கள் இருக்காங்க, முருகரை பற்றி பேசுகிறவங்களாம் இருக்காங்க, அவங்களாம் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ கரெக்டாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஈரோட்டிலேருந்து நம்ம நண்பர் மூலயமா ஒருத்தர் கூப்பிட்டாங்க. ஈரோட்டில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, பேர் வந்து செந்தூர் முருகர் கோவில் அப்படின்னாங்க. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து ஐயா நான் முருகர்கிட்ட உத்தரவை கேட்டு வரனா இல்லையான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, அழைச்சவர் பேர் வந்து செந்தில் முருகன். அவர் வந்து ஒரு காவல்துறையில் பணிபுரிகிறாரு. அவர் வந்து சொன்னார், இந்த ஃப்ரெண்டுங்கிட்ட உங்கள் நம்பர் வாங்கி பேசினேன். அவர் என்னை அழைக்கும் போது எப்படி கேட்டார்னா, ஐயா முருகர்கிட்ட உத்தரவு கேளுங்க, வர சொன்னால் இந்த கோயிலுக்கு வாங்கன்னாரு. சத்தியமாக எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அவரே சொன்னது. அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், சரிங்க உத்தரவு கேட்டு வரேன்னு சொல்லி நான் முருகர்கிட்ட உத்தரவு கேட்கும்போது ஆமன் வந்துச்சு. சரி ஆமன் வந்துருச்சுன்னா உடனே ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்ன 2 விஷயம் என்னென்னா, ஐயா நான் கும்பாபிஷேகம் வரத்துக்கு நீங்கள் எந்த ஏற்பாடும் பண்ணக்கூடாது, எல்லா செலவும் நான் தான் ஏற்றுப்பேன், நீங்கள் ரூம் போடுறேன் அது போடுறலாம் பண்ணக்கூடாதுங்க, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், அந்த கண்டிஷன் நீங்கள் ஒத்துக்கினா வரேன்னதுக்கப்புறம் அவங்க முதல்ல மறுத்தாங்க. அப்புறம் நான் தான் வருவேன்னு சொன்னதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டாரு. வந்து நேற்று கோயம்புத்தூருக்கு வந்து இன்றைக்கி காலையில் அந்த காடு மலையெல்லாம் தாண்டி செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். எனக்கு அப்போ வரைக்கும் ஒரு எண்ணம் என்னென்னா, எதனால் முருகர் கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் தானே இந்த கோயிலுக்கு வர வச்சார், என்ன காரணமாக இருக்கும், ஏதோ ஒரு காரணமாக தான் கந்த பெருமான் நம்மளை வர வச்சிருப்பான்னு நான் எண்ணத்தோடய தான் போகிறேன். கோயிலுக்கு போனதுக்கப்புறம் கூட கும்பாபிஷேகம் அந்த பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ வரைக்கும் கூட யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன காரணமாக இருக்கும், என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது கடந்த ஒரு 10 நாளாகவே என்னை வந்து தவளகிரி முருகர் கோவிலுக்கு வாங்க, தவளகிரி முருகர் கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. என்னை அழைச்ச செந்தில் முருகன் ஐயாவும் சொன்னார், பக்கத்தில் தான் இருக்க போகலான்னு. அப்போ நான் சொன்னேன், ஐயா நான் வர்றது செந்தில் முருகன் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு, அந்த கோவிலுக்கு மட்டும்தான் போவேங்க, தவளகிரி முருகர் வேணும்னா நான் தனியாக வரேன், என்னை தயவுசெய்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, இந்த செந்தூர் முருகன் விழா முடிச்சு நான் சென்னை திரும்புகிறேன். எப்பயுமே முருகப்பெருமான் கோயிலாக இருக்கட்டும், சிவபெருமான் கோயிலாக இருக்கட்டும், எந்த கோயிலாக இருந்தாலும் நீங்கள் அந்த தெய்வத்தை பார்க்கறதுக்குன்னு ஒரு சிரத்தை எடுத்து ஒரு தனி டைம் ஒதுக்கி நீங்கள் போகிறப்போ அதுக்கு உண்டான கிடைக்கிற பலன் வேறு. ஆந்தி வேலை பார்க்குறது நல்லது தான், அது தவறுன்னு சொல்ல. அப்போ என்னோட கொள்கை வந்து இதுதாங்க, நான் செந்தூர் முருகன் கோயில் கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முருகர் உத்தரவு கொடுத்தா தவளகிரி முருகர் பார்க்க வரேன்னு சொல்லிட்டு அவரும் அப்போ என்னை ஃபோர்ஸ் பண்ணவே இல்லை. இன்றைக்கி காலையில் உட்காந்துக்கிட்டே இருக்கேன். அப்போது ஒரு தம்பி வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்ச மெசேஜும் ஒரு பேப்பர் கட்டிங்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. கொடுத்து பாருங்க ஏன் இந்த மாதிரி இந்த தவளகிரி முருகர் இங்கே இருக்கார், இந்த முருகருக்கு என்ன சிறப்புனா திப்பு சுல்தான் வந்து இந்த முருகனுக்காக கோயில் கட்டியிருக்காருன்னா எனக்கு பெரிய ஆச்சரியம். சமீபமாக பாண்டிச்சேரி கௌசிக சுப்பிரமணிய முருகரை வந்து ஒரு இஸ்லாமியர் உருவாக்கி கோயில் கட்டினாரு. நான் இப்போ ஐபிசி பக்தி சேனலில் சொல்லியிருக்கேன். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, முருக பக்தியில் இனம் மொழி பேதம் எதுவுமே கிடையாது. எத்தனையோ இஸ்லாமியர்கள் முருகப்பெருமானை வணங்குறதை நான் பார்த்துருக்கேன். முருக சக்தி அவ்வளோ பெருசாக அபரிவிதமாக வேலை செய்யறப்போ எனக்கு பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. இந்த கோவிலை உலகத்துக்கு காட்டுறதுக்காக தான் முருகர் நம்மளை இங்கே வர வச்சிருக்காரு. அதுக்கு ஒரு முருகர் நடத்தின திருவிளையாடல் தான் செந்தூர் முருகர் கோயில் கும்பாபிஷேகம் உணர்ந்தேன். உண்மையிலே பெரிய ஆச்சரியம். என்னை அழைச்ச ஒரு செந்தில் முருகன் ஐயா இவர் தான். ஐயா தான் வந்து கை கொடுங்க ஐயா. உண்மையிலே வந்து என்னை ரொம்ப டைட்டாக ஃபாலோ பண்ணி, நான் அப்பயும் சொன்னேன் உறுதியாக எங்கே இருந்தாலும் நான் 11ஆம் தேதி வந்துடுவேன்னேன். இவரால் தான் இந்த புண்ணியம் நடக்கும் போது விரைவில் என்னோடய இமயமலை பயணமும் மலேசியா பயணமும் சிங்கப்பூர் பயணம் முடித்ததுக்கப்புறம் முருகப்பெருமான் உத்தரவு தவளகிரி முருகரை வந்து பார்க்கணும். தவளகிரி முருகரோட அற்புதம் அதிசயத்தையும் வெளி உலகத்துக்கு சொல்லணும் தான் இந்த ஒட்டுமொத்த கும்பாபிஷேக திருவிளையாடலே. இதை நான் கோவில் நிர்வாகத்தோட சொன்னேன். உண்மையிலே பெரிய ஆச்சரியம். நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. இவரால் தான் தவளகிரி முருகர் வந்து மொத்த என்னோட கந்தபுராணத்தோட எந்த வகையில் தொடர்பு ஏற்பட்டிருக்கு, கந்தபுராணத்துக்கும் தவளகிரி முருகரும் சம்மந்தம் இருக்குது, அந்த தவளகிரி பேர் ஏன் வந்துச்சுன்ற எல்லா விஷயத்தையும் ஆராய்ந்து நான் விரைவில் பதிவு செய்கிறேன். முருகர் அற்புதம் அதிசயம், எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி, நன்றிங்க ஐயா.